நமக்கு ஒன்று தராங்க. Thank you thank you. Okay, try பண்ணி பார்க்க.
Hi hi hi.
அழகாக இருக்காங்க, க்யூட்டாக. நல்ல பழங்க. சாம்பிள் தந்து நம்மள அப்படியே கவர் பண்ணிட்டாங்க. பார்க்கறதுக்கு இல்லை வாழைப்பழம் மாதிரியே இருக்கும், ஆனால் வந்து அது வந்து சிட்ரஸ் ஃப்ரூட்டு. பாருங்க, அழகாக இருக்குல்ல, ருமானி மாதிரியே இருக்குது. ஓ, ருமானி மாம்பழம் சாப்பிட்டு எனக்கு தெரிஞ்சு பல வருஷங்களாச்சு.
ஃபுல்லாக பாருங்க, பட்டை மிளகா, அதுக்கப்புறம் மிளகாத்தூள் எல்லாமே இருக்குது.
நான் கண்டிப்பாக மொத்தம் காஸ்ட் ஆஃப் லிவிங் நல்லா தாங்க இருக்குது. கிட்டத்தட்ட இந்தியா ப்ரைஸுக்கு ஈக்குவலண்ட்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
எவ்வளோ அழகாக இருக்காரு பாருங்க.
காஸ்ட் மயில் கலரு செம்மையாக இருக்காப்புல. என்னன்னு தெரியலையே, இது ஏதோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. சவுன்னு போட்டிருக்குது. லவங்கம், பட்டை எல்லாமே இருக்குது. ஆம்பிஞ்சி வடுமாங்கா ஊருதுங்கோ. மக்களே இங்கே பாருங்க, எங்கே வந்திருக்கோன்னா வியட்நாமில் ஹனாயில் லுங்பியன் மார்க்கெட்டு. இது வந்து கொஞ்சம் நல்லா பெரிய மார்க்கெட்டுன்றாங்க. இங்கே ஹனாய் லோக்கல் பீப்புள் வந்து நிறைய பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு இந்த மார்க்கெட் யூஸ் பண்ணுறாங்கன்றாங்க. நம்ம ஹாஸ்டல்லேருந்து ஒரு 15 மினிட்ஸ் வாக்கு அழகாக அப்படியே வந்துட்டோம். ஆனால் என்னென்னா வெயில் பயங்கரமாக கொளுத்துது, செம்ம வெயில். சரி வாங்க அப்படியே ஒரு டூர் அடிப்போம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த சைட்லையும் காட்டுது மேப்பில், அந்த சைட்லையும் காட்டுது. ஆனால் இந்த சைட்லேருந்து அந்த சைடு கிராஸ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். பார்ப்போம், ஃபஸ்ட்டு நம்ம இதை பார்ப்போம், இதில் என்னென்னலாம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்னு பார்ப்போம். இதை முடிச்சுட்டு இதில் அப்படி அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இல்லைன்னா நம்ம அந்த இடத்துக்கே போவோம், ஓகேங்களா? சரி ஃபஸ்ட்டு இங்கேருந்து ஆரம்பிப்போம் வாங்க. இங்கே பாருங்களேன், எடுத்த உடனே இந்த மாதிரி ஃபுல்லாக பருப்பு வகைகளாக இருக்குது. சன்ஃப்ளவர் சீடு, பம்கின் சீடு எல்லாமே இருக்குது. நிறைய கொட்டை கொட்டையாக இருக்குது. எவ்வளோ வகை பாருங்க, அழகாக பேக் பண்ணி வச்சுருக்காங்க. எடுத்து கொடுக்குறாங்க லூஸில். நம்ம கேட்டோம்னா இங்கே பாருங்கள், பாட்டிமா அள்ளி போடுறாங்க. இப்படி தாங்க இருக்குது. பக்கத்துலேயே இன்னொரு கடையும் இருக்குது, காம்படிட்டரு. கஷ்டம்தான் தொழில் பண்ணுற போது, அது அப்படி தான். பக்கத்துலேயே ஒரே மாதிரி கடைகள் இருக்கும், அதனால் வந்து ரொம்ப காம்படிஷனாக இருக்கும். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் இருக்குது பாருங்க, நல்லா உருண்டை உருண்டையாக இருக்குது. தைவானில் வந்து இந்த மாதிரி உருண்டை உருண்டையாக இருக்காது, கொஞ்சம் நீள நீளமாக இருக்கும். இதோ அங்கேயும் பாருங்க, அந்த தாண்டியும் இருக்குது சின்ன வெங்காயம், நல்லா உருண்டை உருண்டையாக இருக்குது பாருங்க, நம்ம ஊரில் இருக்க மாதிரியே இருக்குல்ல. அதுக்கப்புறம் அந்த வடகம் மாதிரி ஐட்டம்லாம் கூட இருக்கு போலயே, இருங்க பார்ப்போம். இந்த பாருங்க, வடகமா எறாவா? வடகம் தான் போல பாருங்க, இல்லை அந்த மாதிரி தான் தெரியுது. ஆனால் மூட்டை மூட்டையாக வச்சுருக்காங்க ஃபுல்லாக பாருங்க. பட்டை மிளகா, அதுக்கப்புறம் மிளகாத்தூள் எல்லாமே இருக்குது. மிளகாத்தூள்லேயும் நிறைய கிரேடு வர இருக்கு போல். உள்ளெல்லாம் இருக்கிறதுலாம் கொஞ்சம் இது இதுவாக வித விதையாக இருக்குது. பரவாயில்ல, இங்கே கொஞ்சம் நல்லா இருக்குது. அந்த சைட்லேயும் அதே மாதிரி. பரவாயில்ல. ஓ இங்கே பாருங்க, கோழியை பாருங்க, செம்மையா இருக்கான் பாருங்க இந்த பையன். வா எவ்வளோ அழகா இருக்காரு பாருங்க, மயில் கலரு செம்மையா இருக்காப்புல. பொண்டாட்டி எங்கே இருக்காங்க, போயிட்டாரு கூடவே. தம்பி இங்கே வா, நல்லா சின்னதாக அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. இதோ இங்கே பாருங்க, இன்னொன்று பாருங்க, கருப்பு கலர்ல இருக்கு.
மூணு இன்னும் ஏதாவது உள்ளே ஒளிஞ்சிருக்கான்னு தெரில. ஒருத்தர் ஒருத்தராக வெளில வராங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பாருங்க, இந்த மாதிரி மரம் நம்ம நிறைய பார்த்துருப்போம். இதை வச்சு சமைக்கிறாங்களான்னு தெரில. நம்ம ஊரில் இருந்திருக்கோம் இந்த மாதிரி இதுலாம். நான் ஃபஸ்ட் எடுத்தோடனே புளியம்பழம்னு நினச்சிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா இதுமாரி நம்ம பார்த்துருப்போம், மரங்கள்லாம் கீழே ஊந்து போய் கிடக்கும். அதை வந்து என்ன பண்ணுறாங்கன்னு தெரில. இந்த ஊரில் மளிகை கடை எல்லாமே இருக்குது. இங்கே பாருங்க, லெமனு, ஆரஞ்சு, அது இதுவும் லெமன் தானா தெரிலையே, லெமன் தான் நினைக்கிறேன். ஜிஞ்சி, இந்த சின்னதாக இருக்கு பாருங்க, அதுக்கு பேர் ஜிஞ்சி. இது வேற ஏதோ இல்லை, என்னன்னு தெரியலையே, இது ஏதோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. சவுன்னு போட்டிருக்குது பாருங்க. வெங்காயம்லாம் அழகாக உரிச்சே வச்சுருக்காங்க. சின்ன வெங்காயம், கார்லிக்கு, பூண்டெல்லாம் அழகாக உரிச்சு வச்சிட்டாங்க. வா, இங்கே பாருங்க, கலரை பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ப்ளம்மு, இதுதான் ட்ரெடிஷ்னல் ப்ளம்மு பாருங்க. சொல்லப்போனால் இது வந்து க்ரீனில் இருந்ததுன்னா ரொம்ப பிடிக்கும். இதுமாதிரி பழுத்து இருக்குது, வாங்கலாம் போலயே. ஒரு 4 பீஸ் வாங்கி சாப்பிட்டு பார்க்கலாம்னு நினைக்கிறேன். இருங்க சாப்பிட்டு பார்ப்போமா. இங்கே பாருங்க, நம்ம வந்து ஒன்று கேட்டோம் அவங்ககிட்ட, அவங்க கொடுத்தாங்க நமக்கு சாப்பிட சொல்லி. இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. மேலே வந்து அப்படியே சாஃப்டாக இருக்குது, பயங்கரமாக இருக்குது. கலர் பாருங்க, நல்லா இருக்கு. வாசனையும் சும்மா கும்முன்னு இருக்கு. ப்ளம் தான், புளிக்குது, சூப்பராக இருக்கு. புளிக்குது, நல்லா இருக்கு. ட்ரை பண்ணலாம், நீங்கள் வரீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்க. ஆனால் கிலோ எவ்வளோலாம் போடல இவங்க. நல்லா இருக்கு. இதில் நிறைய வெரைட்டி வச்சுருக்காங்க சொல்ல போனால். கலர்லாம் பாருங்க, இதெல்லாம் வேற மாதிரி இருக்கு பாருங்க கொஞ்சம். இல்லை சரி, வரீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம ஒரு கிஃப்டோட முடிச்சுப்போம். மஞ்சள், மஞ்சள் எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க. தைவானில் வந்து இருக்கும், ஆனால் வந்து மெலிசா இருக்கும். இங்கே வந்து நல்லா பெருசாகவே இருக்குது, நல்லா தடி தடியாக இருக்குது, சங்கு மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு. அங்கே பாருங்க, ஜூம் போய் காட்டுறேன். இல்லை சங்கு மாதிரியே இருக்குல்ல. ஓ பாருங்க, இதெல்லாம் என்ன இது, மாங்காவா? பா டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. மாங்காய் தான், மாங்காய் தான். ஷேப் பாருங்க, தெரியுதுங்களா? மாங்காய், மாம்பிஞ்சு, வடு மாங்காய் ஊறுதுங்கோ. ஏமா அது பாருங்க, கார்லிக்லாம் அப்படியே ஏதோ செஞ்சு வச்ச மாதிரி இருக்கு, அழகா சூப்பராக வச்சிருக்காங்க எல்லாமே. இங்கே பாருங்களேன், ஜிஞ்சர்ல பாருங்க, கலரை பாருங்க எப்படி இருக்கு, பிங்க் கலர்ல இருக்கு, செம்மையா இருக்கு. நார்மலா இருக்க ஜிஞ்சர் அங்க இருக்குது, ஏதோ அங்க இருக்கு பாருங்க, உள்ள இருக்கு பாருங்க. அந்த கலரை பாருங்க, இந்த கலரை பாருங்க எப்படி இருக்குல்ல, ரொம்ப ஸ்பெஷலா இருக்குது. இந்த புளியங்காய் மாதிரி இருக்கு பாருங்க. இது நிறைய அங்கங்க வச்சிருக்காங்க, எல்லா கடையிலுமே இருக்குது. அதுக்கப்புறம் அது லெமன் கிராஸ் அங்க இருக்கு பாருங்க, நல்லா குச்சி கிழங்காட்டம் இருக்கு பாருங்க அது.
வா, எல்லாமே அழகாக பண்ணி வச்சுருக்காங்க, பேக் பேக்காக பண்ணி வச்சுருக்காங்க. இந்த சந்துக்குள்ளே இப்படி தான் இருக்குது, இங்கேயும் அப்படி தான் இருக்குது பாருங்க. வெங்காயம், இஞ்சி, பூண்டு, மசாலா ஐட்டங்கள் எல்லாமே கிடைக்குது. எனக்கு பழங்கள் சாப்பிடணும் போல் இருக்குது. இருக்கான்னு பார்ப்போம். ஏதாவது ஸ்பெஷலான பழங்கள் ஏதாவது கண்ணில் படுதான்னு பார்ப்போம். பருப்பு வகைகள், அப்புறம் இந்த பீனட்டு, ரெட் பீனு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இருக்குது உள்ள. பாருங்க, அது என்னது, அதுக்கு பேர் ஏதோ சொல்லுவோமே, மறந்து போச்சே. ஜாதிக்காவா ஏதோ ஒன்று சொல்லுவாங்களே அதுக்கு பேர். இப்போ இங்கே இருக்கு பாருங்க, நம்ம ஊர்லேயே இருக்குமே. லவங்கம், பட்டை எல்லாமே இருக்குது. சூப்பர்லா, இந்தியன்ஸுக்கெல்லாம் சூப்பரான இடம் அது. இந்தியன்ஸ் வரீங்கன்னா கட்டாயமாக இந்த கடைக்கு வாங்க, வந்து இங்கேயே செட்டில் ஆகிடலாம் நீங்கள் வந்தீங்கன்னா. ஹாய் ஹாய் ஹாய், அழகாக இருக்காங்க, க்யூட்டாக ஹாய் சொன்னாங்க நமக்கு. எல்லாமே இருக்குங்க, எல்லாமே கிடைக்குது. இங்கே பாருங்க, கருவாடு இருக்கு பாருங்க இந்த கடையில். கருவாடு, மீன், அப்புறம் கனவா மீன் எல்லாமே இருக்குது. கருவாடு வச்சுருக்காங்க. நிறைய கடையில் நான் கருவாடு இன்னும் பார்க்கல, இந்த கடையில் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் இப்போது. அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா துரியன் விற்கிறாங்க. ஓ, துரியனில் பாருங்களேன், கலரை பாருங்களேன், எப்படி ஆரஞ்சு கலரில் இருக்குது. ஓ, இந்த பழம் சூப்பராக இருக்குங்க. இந்த பலாப்பழம் பாருங்களேன். ஓ, ஹாய் ஹாய் ஹாய். ஓ, இந்த பழம் நல்லா இருக்குங்க, செம்மையாக இருக்கும் டேஸ்ட்டு. நம்ம தைவானில் சாப்பிட்டோம், இந்தியாவிலும் இது கிடைக்கும் ஆக்சுவலாக. ஓ, நமக்கு ஒன்று தராங்க. Thank you thank you. Okay, try பண்ணி பார்க்க சொல்கிறாங்க. ஓ, ஓகே ஓகே, சாப்பிட்டு பார்ப்போமா எப்படி இருக்குன்னு. வாங்க சாப்பிடுவோம். ஆ, அழகாக இருக்குல்ல பார்க்குறதுக்கு, ஆரஞ்சு கலரில். ம் ம் சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்கும். ஒன்று வாங்கலாம் தாராளமாக. ஓகே, சூப்பரு. கொடுத்தாச்சு, 30 கொடுத்துருக்கோம். 30,000 வியட்நாம் டாங்கு. நல்லா இருக்கு. நல்லா இந்த மாதிரி தரமான இந்த மாதிரி. Thank you. Oh, from மலேசியாவா? O, okay. Vietnam இல் இல்லை போல, இது மலேசியாவிலேருந்து வந்திருக்கு. Thank you thank you. மலேசியாவிலேருந்து வந்திருக்கு. சரி, இங்கேயே ஒன்று எடுத்து உரிச்சு சாப்பிடுவோம் வாங்க. வா, நான் கூட Vietnam இல் தான் வளருதுன்னு பார்த்தேன், மலேசியாவிலேருந்து இம்போர்ட் பண்ணியிருக்காங்க. அப்படின்னா மலேசியா போகிறோம்னா நிறைய வாங்கி சாப்பிடுவோம் இதா. சூப்பராக இருக்குங்க, தேன் போல் இனிக்குது, வேற மாதிரி இருக்கு. வா, சூப்பராக கொடுத்துருக்காங்க. நல்ல பழங்க. சாம்பிள் தந்து நம்மளை அப்படியே கவர் பண்ணிட்டாங்க. வேற மாதிரி இருக்குது. வா, மஸ்ட் ட்ரை. வரீங்கன்னா இதை கட்டாயம் ட்ரை பண்ணுங்க. நான் அந்த இது துரியனை பார்த்தவொன்னே தான் வந்தேன். அதுக்கப்புறம் சைடில் பார்த்தா இந்த ஆரஞ்சு கலரில் இருக்குது. ஒரு வேளை துரியன் வந்து ஆரஞ்சு கலரில் இருக்கான்னு பார்த்தா பலாப்பழம் ஆரஞ்சு கலரில் சூப்பராக இருக்குது. Vietnam இல் சாப்பிட்றோம். ஓகே, அப்படியே ரவுண்ட் போவோம் வாங்க. ஓகே, அப்படியே அந்த கடையிலேருந்து பக்கத்தில் இந்த கடையில் வந்தோம்னா ரம்புட்டான் இருக்குங்க. பாருங்க ரம்புட்டான் சைஸை பாருங்க. ஓ அழகாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. ரம்புட்டான் எவ்வளோ விலைக்கு விற்கிறாங்கன்னு தெரில. இங்கே உள்ளே இருக்காங்க போல் அவங்க. கேட்டு பார்ப்போமா எவ்வளோன்னு. அவங்க உள்ளே இருக்காங்க பாருங்க. அவங்களும் பலாப்பழம் தான் வெட்டிக்கிட்டு இருக்காங்க. Hi rambutan, how much?
50,000 1 kilo.
50,000 1 kg. Half kg, half kg. Okay, இங்கே பாருங்க வாங்கியாச்சு. ரம்புட்டானை வாங்கிட்டோம் இவங்ககிட்ட இருந்து வந்து நம்ம பே பண்ணியாச்சு. 30க்கு வந்திருக்குது. அரை கிலோ கேட்டோம். ஓகேங்களா, அரை கிலோ 30 ரொம்ப சீப் தான் எனக்கு தெரிஞ்சு இது. அதனால் ரெண்டுமே 30 30 வாங்கியிருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து இது பலாப்பழம் ஆரஞ்சு கலரு, அதுக்கப்புறம் இப்போ வந்து இது வாங்கியிருக்கோம். டோட்டலாக வந்து 30 30 60,000 செட் பண்ணியாச்சு. ஓகே வாங்க அடுத்து நம்ம இது எங்கன்னா ஓரமாக நிழல்ல உட்காந்து ஓப்பன் பண்ணி சாப்பிடுவோம். ஓகேங்களா வாங்க. அதாங்க இந்த ரெண்டுத்தையும் வாங்கியாச்சு. ஆனால் நிறைய கடைகள் எனக்கு இங்கே வந்து கம்மியாக தான் இருக்க மாதிரி இருக்குது. அதனால் நம்ம மேப்பில் காட்டிச்சு பாருங்கள், அந்த லொங்பியன் மார்க்கெட் அந்த இடத்துக்கே போயிட்டு முழுசாக ஃபுல்லாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம் வாங்க. இது நம்ம கையில் எடுத்துக்கிட்டாச்சு. அங்கே போயிட்டு நம்ம எங்கேனாவது ஓரமாக நிழல் இருக்க இடத்தமா உட்காந்து நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி சாப்பிட்டு ரிவ்யூ பண்ணுறேன். ஓகேங்களா வாங்க. அந்த பழம் இருக்குது அங்கே பாருங்க. அந்த பழம், இந்த பழம் சீத்தாப்பழம் மாதிரியே இருக்கும் பார்க்கறதுக்கு, இல்லை வாழைப்பழம் மாதிரியே இருக்கும். ஆனால் வந்து அது வந்து சிட்ரஸ் ஃப்ரூட்டு. பாருங்க அழகாக இருக்குல்ல. ஹாய். <laughs> ஓ சீத்தாப்பழம் காட்டுறாங்க அவங்க. அங்கே இருக்கு பாருங்க. வா எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க. ஓ wait wait wait, this இதுதான் நமக்கு புதுசாக இருக்குது. எவ்வளோன்னு கேட்டு பார்ப்போமா? இங்கே பாருங்க, இவங்க கிட்ட வந்து அந்த லிச்சி இருந்தது, லிச்சி பழம். அவங்க வந்து நம்ம ஒன்று ட்ரையல் கொடுத்தாங்க சாப்பிட சொல்லி. ஓ இங்கே பாருங்க நிறைய பழம் வச்சுருக்காங்க. அதனால் வந்து நல்லா பெருசாக இருந்தது. ஒன்று சாப்பிட்டு பார்த்தோம் நல்லா இருந்தது, செம்ம இனிப்பாக இருந்தது. அதனால் வாங்கியிருக்கோம். 20 கொடுங்கன்னு. ஒன்று வந்து இது வந்து லொங்கியன் வீணோ longan. Okay okay, no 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 after. அது வந்து இப்போ காட்டினாங்க பாருங்க, அது வந்து லொங்கான்னு ஒரு ஃப்ரூட்டு, இது வந்து லிச்சின்ற ஒரு ஃப்ரூட்டு. இது வந்து 70க்கு ஒரு கேஜி வந்து 70,000. ஓகேங்களா? நம்ம வந்து 20,000க்கு வாங்கியிருக்கோம் கொஞ்சமாக. ஓகேங்களா? வாங்க சாப்பிடுவோம் போயிட்டு. அப்படியே வந்த வழியாகவே போய்கிட்டு இருக்கோம். அந்த மெயின் மார்க்கெட் போயிடுவோம். இங்கேயும் நிறைய விஷயங்கள் இருக்குது. பட் ஆனால் இதெல்லாம் நம்மளால் வாங்கி சாப்பிட்ற மாதிரி இல்லை, எல்லாம் குக் பண்ணுற மாதிரி இருக்குது. இங்கேயே நம்ம ஒரு சில மாதங்கள் தங்குறோம்னா தாராளமாக இந்த மார்க்கெட் பக்கத்தில் வீடு எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்க, நல்லா இஷ்டத்துக்கு ஆக்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கலாம் ஜாலியாக. நல்லா எல்லாம் கொஞ்சம் பட்ஜெட்டில் தான் இருக்க மாதிரி இருக்குது. எல்லாம் ஹோல்சேல் மாதிரி தான். அங்கே பாருங்கள், எல்லாமே ஹோல்சேல் மாதிரி தான் வச்சுருக்காங்க. அழகாக வாங்கிட்டு போயிட்டு 2 மாதத்துக்கு பொருள் வாங்கி போய் அழகாக வீட்டில் உட்காந்து சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கலாம். டூர் அடிச்சுக்கிட்டே பக்கத்தில் எங்கேனா லொக்கேஷன்லாம் சுற்றி சுற்றி. இல்லை அதான் காஸ்ட் ஆஃப் லிவிங் நல்லா தாங்க இருக்குது. கிட்டத்தட்ட இந்தியா ப்ரைஸுக்கு ஈக்குவலண்ட்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன் காஸ்ட் ஆஃப் லிவிங்கு. நம்ம இந்தியாவில் தங்குற அளவுக்கு தான் ப்ரைஸஸ்லாம் இருக்குன்னு நான் நம்புகிறேன். சரி வாங்க, நம்ம அந்த பெரிய மார்க்கெட் போவோம். அங்கே போயிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே கட் பண்ணிப்போம்.
பாருங்க மக்களே, இந்த ரோடை கிராஸ் பண்ணுறதுக்குள்ளே உயிர் போய் உயிர் இருந்துச்சு. ஏன்னா வந்து அந்த மாதிரி கிராஸ் பண்ணுறதுக்கான சிக்னலும் கிடையாது, அந்த இது என்னது ஒரு ஜீப்ரா லைன் கூட இல்லை. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு கிராஸ் பண்ணுறதுக்கு, ரொம்ப ரிஸ்கியாக இருக்குது. ஏன்னா இது பெரிய ஹைவே மாதிரி இருக்குங்க. பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. இதில் தான் இப்படி தான் மக்கள் வந்து கிராஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மேலே அட்லீஸ்ட் ஃப்ளைஓவர் மாதிரி போட்டிருக்காங்களே, அதில் நடக்கிற மாதிரி ஆப்ஷன் கூட இல்லைன்னு நினைக்கிறேன். பாருங்க, எல்லாம் வண்டியாக தான் போய்கிட்டு இருக்குது. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு கிராஸ் பண்ணுறதுக்கு. நீங்கள் வரீங்கன்னா ஜாக்கிரதையாக கிராஸ் பண்ணுங்க இந்த இடத்த, கொஞ்சம் டேஞ்சரஸ் தான். பாருங்க எவ்வளோ க்ரௌடடாக இருக்குது பாருங்க. வெயிலும் பயங்கரமாக அடிக்குது. ரிஸ்க்கு தான், பார்த்து ட்ராவல் பண்ணுங்க. மார்க்கெட் வந்துட்டோம். கரெக்டாக நம்ம இறங்கணும் பாருங்க. நேற்று பஸ்ஸில் ஏர்போர்ட் அந்த இதில் நம்ம ஹாஸ்டல்ல இருந்து இப்படி வந்து இங்கே தான் இறங்கணும். இறங்கி நடந்தோம். அதே டிஸ்டன்ஸ் நம்ம இப்போ திருப்பி நடந்திருக்கோம். இதுதான் மார்க்கெட்டா, வாங்க. இதுதான் பெரிய மார்க்கெட்டு. ஓ ஐயோ, உள்ளே நுழைஞ்ச உடனே பழங்களால் ரொப்பி இருக்காங்க. நிறைய ப்ளம் கிடைக்குதுங்க. இங்கே பாருங்க, ஊட்டி ஆப்பிள் செம்மையாக இருக்குங்க இந்த பழம். மங்குஸ்தானுக்காகவே நான் வந்திருக்கேன். தாய்லாந்து போகும்போதும் வேற மாதிரி இருந்தது எக்ஸ்பீரியன்ஸு. பாருங்க, ஸ்ட்ராபெரி இருக்குது, திராட்சை, மங்குஸ்தான் சாப்பிட்ணும், மங்குஸ்தான் சாப்பிட்ணும் ஓகேங்களா. ஆனால் ப்ரைஸ் இங்கே மென்ஷன் பண்ணல. நம்ம நிறைய கடைகளை கேட்டு விசாரிச்சுட்டு கம்பேர் பண்ணி வாங்குவோம். வாங்க, ரம்பூட்டான் வாங்கியாச்சு நம்ம ஆல்ரெடி. அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன் பார்க்குறதுக்கு. ஓ செம்மையாக இருக்காங்க. ஒய்யோ, மங்குஸ்தான் வந்து பெரிய சைஸாக எடுத்தோம்னா நல்லா இருக்கும் நாங்கள் டேஸ்ட்டு. இதுமாதிரி கலர் நல்லா பிளாக்காக இருக்கணும். இதோ அங்கே இருக்குது பாருங்க பின்னாடி இது இதில் இந்த மாதிரி நல்லா பெருசு பெருசாக இருக்கணும் ஒன்றும். அப்போ வந்து ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். நாங்கள் பாருங்க, உள்ளே வந்து சந்து சந்தாக இருக்குங்க. எல்லாத்தையும் போய் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண போகிறோம். ஓ ஆரஞ்சு பாருங்களேன். ஓ ஆரஞ்சு பாருங்க, சாத்துக்குடி மாதிரி இருக்குது. கலரை பாருங்களேன், கட் பண்ணி வச்சிருக்காரு. ஓ ஹாய் சூப்பரு, அழகாக கட் பண்ணி வச்சிருக்காரு பாருங்க. இங்கே பாருங்க, நல்லா இருக்குல்ல. வா, மாம்பழம் பாருங்க, ருமானி மாம்பழங்க, ருமானி மாதிரியே இருக்குது. ஓ ருமானி மாம்பழம் சாப்பிட்டு எனக்கு தெரிஞ்சு பல வருஷங்களாச்சு. நான் கண்டிப்பாக இந்த ஊரில் சாப்பிட்டே ஆகிறோம் ஓகேங்களா. ப்ரைஸ் கேட்டு பார்ப்போம் எவ்வளோன்னு. நமக்கு தான் எடை போடுறாங்க எவ்வளோ வந்திருக்குன்னு பாருங்க. நமக்கு தான் கொடுக்குறாங்க. பேலன்ஸு 100 கொடுத்துருக்கோம். ஒரு கிலோ வந்து 30,000 வாங்கியாச்சு ஒன்று. ஓகே, நம்ம அந்த கடையில் வந்து மாம்பழம் வாங்கியிருக்கோம், 20,000ங்க இது. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா அவகேடோவாக இருக்குது நிறைய பாருங்கள். 30,000 35,000 போட்டிருக்காங்க. இதுக்கப்புறம் நம்ம வாங்க வேண்டிய முக்கியமான ஐட்டம் ஒன்று வந்து இது அந்த மங்குஸ்தான் தான். மங்குஸ்தான் வந்து விலை நிலவரம் பார்த்து தான் வாங்கணும். எவ்வளோக்கு விற்கிறாங்கன்னு தெரியல. இது கொஞ்சம் சின்ன சைஸாக இருக்குது, அதனால் அப்படியே நடப்போம் பார்ப்போம். ஆளுங்களே இல்லைங்க, ஏன் தெரில. வெயிலோட தாக்கம் அதிகமாக இருக்கிறனால யாரும் வந்து வாங்கலையா, இல்லை மார்க்கெட் டைம் முடிஞ்சு போச்சா? மார்க்கெட் டைம் முடியறதுக்கு வாய்ப்பே இல்லை. இல்லை நம்ம எர்லியாக வந்துட்டோமா என்னன்னு தெரில. பாருங்க ஆரஞ்சு பாருங்க, ஆரஞ்சு வாங்கலாம் கட்டாயம். ஒரு ஆரஞ்சு வாங்கி சாப்பிடணும். ஆரஞ்சு உள்ளையா அதே மாதிரி விற்கிறாங்க.